அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் தூங்கும் போதும் உங்கள் பணம் வேலை செய்ய வேண்டுமா? SIP தான் பெஸ்ட்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீண்ட கால செல்வத்தை உருவாக்க நினைத்தால் மியூச்சுவல் ஃபண்ட் SIP மூலம் முதலீடு செய்வது இந்தியாவில் மிகவும் வெற்றிகரமான மற்றும் பிரபலமான உத்திகளில் ஒன்றாக மாறி உள்ளது. பங்குச்சந்தை மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்ற அதனுடன் தொடர்புடைய முதலீட்டு கருவிகளில் பணத்தை முதலீடு செய்யும் போது எப்போதும் இழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. பல கட்ட ஆராய்ச்சிகளுக்கு பிறகு சரியான இடத்தில் நீங்கள் முதலீடு செய்யாவிட்டால் உங்கள் முழு பணத்தையும் இழக்க நேரிடும். எவ்வாறாயினும் ஈக்விட்டி சந்தையில் பணத்தை முதலீடு செய்வதில் எவ்வளவு ஆபத்து இருக்கிறதோ அதே அளவு பெரிய வருமானத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் எப்படி போன்ற பாரம்பரிய முதலீட்டு ஊடகங்களை காட்டிலும் அதிகமாக உள்ளது. முதலீட்டின் அடிப்படை விதிகளை பின்பற்றி பணத்தை முதலீடு செய்தால் இழப்பு அபாயத்தை கணிசமாக குறைக்கலாம். குறைந்த ரிஸ்க் எடுத்து பங்குச்சந்தை முதலீடு செய்ய விரும்பும் முதலீட்டாளர்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டுகள் ஒரு சிறந்த முதலீட்டு கருவியாகும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுகளில் எப்போதும் லாபம் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. இதிலும் பல மடங்கு முதலீடுகள் நஷ்டமடைய வாய்ப்புள்ளது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டில் ஏற்படும் நஷ்டத்தை சமாளிக்க முடியும். இழப்புகளை சமாளிக்க நீங்கள் சில முதலீட்டு நிதிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். 1. நீங்கள் சரிவை அல்லது இழப்பை சந்தித்தாலும் முதலீடு செய்வதை நிறுத்தக்கூடாது. 2. ஒரே இடத்தில் முதலீடு செய்யாமல் உங்கள் முதலீட்டை பல்வகைப்படுத்த வேண்டும். 3. மியூச்சுவல் ஃபண்ட் SIP மூலம் முதலீடு செய்வது ஒரு நல்ல முதலீடு யுக்தி ஆகும். இன்றுடன் இந்த தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.